அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜனவரி மாதத்தின் முப்பதாம் தேதி, தை மாதத்தின் பதினேழாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகின்ற குபேரருக்கும் மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை கூடுதல் விசேஷம் சேர்க்கும் விதமாக தை மாதத்திற்குண்டான மூன்றாம் பிறை தரிசனமானது இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இவை தாண்டி இன்னைக்கு குரு பகவானுக்கு உரிய மூன்றுங்கிற எண் வந்து அதிக எனர்ஜியோடு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு குருவுக்குரிய நாளாக இருக்கிறதுனால அவருக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது மூணு, இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆக்டிவேட்டாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஜனவரி மாதத்தின் முப்பதாம் தேதி. இதில் வரக்கூடிய மூணையும் ஜீரோவையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மூன்றுங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூன்றாம் பிறை. இப்படி மூணு மூணு மூணுங்கிற சேர்க்கை, வியாழக்கிழமை, சந்திர தரிசனம் எல்லாமே சேர்ந்து இந்த நாளை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவே மாற்றி இருக்குது. இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டே அப்படிங்கிறதுனால தான் குரு பகவானுக்கு உரிய மஞ்சத்தூளை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதாவது மஞ்சத்தூள் டப்பால ஒரு குறிப்பிட்ட முறையில் ஐந்து ரூபாய் நாணயத்தை மறைத்து வைப்பதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும், கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இதுக்கு முன்னாடியும் நம்ம சேனல்ல மஞ்சத்தூள் டப்பால அஞ்சு ரூபாயை மறைச்சு வைப்பதற்குண்டான பரிகாரங்கள்னு நிறைய வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து சில பேர்த்துக்கு கை கொடுத்துருக்கும், சில பேர்த்துக்கு வந்து கை கொடுத்துருக்காது. ஆனால் இந்த முறை நான் சொல்லக்கூடிய அந்த சூட்சமமான முறையில் நீங்கள் மறைத்து வைப்பதன் மூலமாக, அதுவும் மூன்றாம் பிறை நாளில் நீங்கள் மறைத்து வைப்பதன் மூலமாக நிச்சயமாக நல்ல ஒரு பண வரவு உண்டாகிறத நீங்கள் கண்கூடவே பார்ப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறையை நம்ம குபேர மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லலாங்க. இப்போ இந்த நாளில் மாலை ஆறு முப்பதுக்கு மேலே ஏழு பதினைந்துக்குள்ளே நிச்சயமாக வானத்தில் மேற்கு பக்கத்தில் அடிவானத்தில் லைட்டாக வந்து இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை வந்து உங்களால் பார்க்க முடியும். ஒவ்வொரு மாதமுமே வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தை யார் ஒருத்தங்க பார்க்குறாங்களோ அவங்களுக்கு நல்ல ஒரு ஆயுள் விருத்தி உண்டாகும், செல்வ நிலை உயரும், வீட்டில் பொண்ணும் பொருளும் சேரும், தானியத்திற்கு எந்த பஞ்சமும் இருக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்முடைய முன்னோர்கள் இதை ஒரு வழக்கமாகவே வச்சுட்டு வந்தாங்க. ஒவ்வொரு முறை பிறைச்சந்திரனை பார்த்த உடனேயுமே தங்க உடம்புல இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தங்கம் போன்ற பொருள், மோதிரமோ வளையலோ தாலி செயினோ இது மாதிரி ஏதாவது ஒன்றை பார்த்து கண்ணில் வந்து ஒத்திக்குவாங்க. எப்படி பிறைநிலவானது வளர்ந்துட்டே இருக்கோ அதே போல் நம்ம பார்க்கக்கூடிய இந்த பொருளும் வந்து வளரும் அப்படிங்கிறத அவங்க ஆழமாக வந்து நம்பினாங்க. ஆனால் இப்போது உள்ள காலகட்டத்தில் இந்த பிறைச்சந்திரனை பார்க்கறதுங்கிறதையே வந்துட்டு நம்ம மறந்துடுறோம். அதையும் மீறி பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தா கூட அதிகமாக பில்டிங் எல்லாம் ரொம்ப உயரமாக கட்டி வச்சதுனாலையும் பனிப்பொழிவுனாலையும் மேகமூட்டத்தினாலையும் நமக்கு இந்த மூன்றாம் பிறையை வந்து பார்க்க முடியாமையே போகுது. எது எப்படி இருந்தாலும் இது போல் பிறைச்சந்திர தரிசனம்னு ப காலண்டர்லேயே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்போ நீங்கள் கரெக்டாக மாலை ஒரு ஆறு முப்பது மணிக்கு மேலே வானத்தில் மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு சந்திர பகவான் தெரியற மாதிரி மனதுக்குள்ளாரியே கற்பனை பண்ணிட்டு உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் முன் வச்சு கேட்கும்போது கட்டாயம் வந்து அவர் நிறைவேற்றி தருவார் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போது இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் குறித்து பார்த்தரலாம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி குருவாரை நேரமான மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது நேரங்களில் நீங்கள் தாராளமாக இதை செய்யலாம். இல்லைன்னா மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்கு இடையே உள்ள குபேர காலத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா பிறைச்சந்திர தரிசனம் தெரியும்னு சொன்னேன் இல்லையா, ஆறு முப்பதுக்கு மேலே ஏழு பதினஞ்சுக்குள்ளே அந்த டைமில் கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரி, இது எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு கிராம்பு வந்து தேவைப்படுதுங்க. நல்லா முழு கிராம்பாக வந்து எடுத்துக்கோங்க. மொட்டோடு இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. மூணுங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. சாதாரணமாகவே இந்த கிராம்புக்கு பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய சக்தி அதிகம். அதே போல் பணத்தை சேர்வதற்குண்டான முக்கியமான தாந்திரிக பொருட்களில் இந்த கிராம்பும் ஒன்று அப்படின்னே சொல்லலாம். அடுத்து மூணுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மூணுங்கிற எண் அதிக எனர்ஜியோடு இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த ஒரு ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு நாணயமாக பார்க்கப்படுது. மேலும் இந்த பரிகாரமானது நம்ம பணவரவு அதிகரிக்கிறதுக்காக தான் செய்ய போகிறோம். அப்போ பணம் தான் பணத்தை ஈர்க்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நாணயத்தை பயன்படுத்துறது நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். மூன்று ஒரு ரூபாய் தான் எடுத்துக்கணுமா இல்லை அஞ்சு ரூபாய் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே வந்து எடுத்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இந்த க நாணயத்தை நீங்கள் தண்ணீரில் வந்து கழுவிட்டு நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது வீட்டில் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு முழுமுதற் கடவுளான விநாயகரையும் குலதெய்வத்தையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் இந்த நாளுக்குண்டான கடவுளான குபேரரையும் குரு பகவானையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு நல்ல செல்வ செழிப்பு உண்டாகணும், வெளியிலிருந்து எனக்கு வர வேண்டிய பணமெல்லாம் தடைகள் இல்லாமல் வரணும் அப்படின்னு மனதார வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க மனசுக்குள்ளாரியே வந்துட்டு வேண்டிக்கோங்க. ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. சரி, இப்போ கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ உட்காந்துக்கோங்க. கிழக்கு காட்டிலும் இன்னைக்கு வந்துட்டு நீங்கள் வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால குபேர திசையான வடக்கு பார்த்த மாதிரி உட்காந்துக்கிறது நல்ல பலனை தரும். இந்த சமயத்தில் உங்கள் மனசை ரொம்ப தெளிவாக வச்சுக்கணும். எந்த வித கஷ்டங்களும் குழப்பங்களையும் போட்டு குழப்பிட்டு இருக்கக்கூடாது.
அதன் பிறகு இப்போ இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இப்போ ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க, ஒரு காயின் வந்து எடுத்துக்கோங்க. இதில் அந்த நாணயத்தினுடைய நம்பர் போட்டிருக்கு இல்லையா, இப்போ அஞ்சு ரூபாயின்னு போட்டுருந்துச்சுன்னா அஞ்சுன்னு போட்டிருக்கிற இடத்துல, ஒரு ரூபான்னு போட்டு ஒரு ரூபாய் காயின் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றுன்னு போட்டிருக்கிற இடத்துல இப்போ இந்த கிராம்பு வந்து நீங்கள் உங்களுடைய கையில் வந்து பிடிச்சிக்கோங்க. இப்போ அதனுடைய மொட்டு போன்ற பகுதி இருக்குது இல்லையா, அந்த பகுதியை, அதாவது நீங்கள் வந்து காம்பு பிடிச்சிக்கோங்க. அந்த மொட்டு போன்ற பகுதி தான் இப்போ உங்களுக்கு பேனாவுடைய டிப் மாதிரி. இந்த மாதிரி வச்சுட்டு அந்த காசில் நீங்கள் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இன்ஃபினிட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முடிவில்லாத பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. மூணு காசுலேயும் தனித்தனியாக மூணு கிராம்பை பயன்படுத்தி எழுதுங்க. இப்போ ஒரு காசு ஒரு கிராம்பில் இதை வரைஞ்சிட்டு தனியாக அதை கீழே வச்சுருங்க. அடுத்தது இன்னொரு காசு எடுத்து இன்னொரு கிராம்புனால இதே இன்ஃபினிட்டி சிம்பிளை போடுங்க. அடுத்தது இன்னொரு காசுனால இன்னொரு கிராம்பில் இப்படி வரைஞ்சிக்கோங்க. இப்போ மூணு கிராம்பு மூணு ரூபாயிலையும் நம்ம மூணு இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரைஞ்சிட்டோம். இப்போ வந்து இது எல்லாத்தையும் நம்ம எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு நம்மளுடைய இடது கையினுடைய இந்த குருமேட்டு பகுதியில் நீங்கள் வச்சுக்கிட்டீங்கனாலும் சரி, அதாவது ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை பொதுவாக உள்ளங்கைக்குள்ளே மறைச்சி வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, இந்த மாதிரி இடத்துல வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி நம்மளுடைய வீட்டில் நிறைய வந்து பணம் சேர்ந்துருக்கிற மாதிரியும், பீரோ லாக்கரில் பணம் கட்டுக்கட்டாக இருக்கிற மாதிரியும், பேங்க்கில் உங்கள் பேரில் நிறைய பணம் டெபாசிட் ஆகிற மாதிரியும், உங்களுடைய பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணுங்கள். இல்லைன்னா I attract more money, I received lots of money அப்படிங்கிற மாதிரி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். என்னிடம் பணம் தேவைக்கு அதிகமாகவே சேர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் இதை என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி மாலை ஆறு முப்பது மணிக்கு மேலே மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி போய் நின்றுக்கோங்க. நின்றுட்டு இந்த மூணு ஒரு ரூபாய் நாணயம், மூணு கிராம்பு இது எல்லாத்தையுமே உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு கையை ஏந்தின மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது யாசகம் கேட்குற மாதிரி வச்சுட்டு பிறை நிலவு தெரியற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டு மனதுக்குள்ளாரியே வந்து வேண்டிக்கோங்க. நீங்கள் எப்படி வந்து நல்லா வளர்ந்துட்டே இருக்கீங்களோ அதே மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த கஷ்டம் நீங்கி நல்ல ஒரு செல்வ நிலை உயரணும், தானியம் பெருகணும், நல்ல ஒரு நிம்மதி சந்தோஷம் பெருகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு கிராம்பையும் ஒரு ரூபாய் நாணயத்தையும் நீங்கள் அரிசி வச்சிருக்கக்கூடிய பாத்திரத்தில் நல்லா அந்த அரிசியை தோண்டி அடியில் வந்துட்டு மறைச்சி வச்சிருங்க. அடுத்ததாக இன்னொரு கிராம்பு இன்னொரு நாணயம் இதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சிருங்க. இன்னும் ஒரு ரூபாய் இன்னும் ஒரு கிராம்பு இதை எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பர்ஸ்லேயோ அல்லது உங்களுடைய கணவருடைய பர்ஸ்லேயோ வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இப்போ நீங்கள் வச்ச இந்த மூணு நாணயமும் எங்கே இருக்குதோ அங்கே அபரிமிதமான பணவரவு உண்டாகும், தானியங்கள் பெருகும், நிம்மதி சந்தோஷம் எல்லாமே வந்து பெருகும் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு மாதம் வரைக்கும் இருக்கட்டும். அடுத்த மாதம் மூன்றாம் பிறை வரும் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த கிராம்பை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.